மனசு எந்த நிலையில் இருந்தாலும் இசை ஏற்பாட்டில் இருக்கிறத மறுமலர்ச்சி ஏற்படுது. இது எப்படி?
இந்த இசைன்றது சத்தங்களுடைய ஒரு இணைப்பு. இந்த சத்தங்களுடைய இணைப்பு நாம் ஒரு அழகான முறையில் பண்ணால் இதுக்கு இசைன்னு சொல்லுவோம். அந்த அழகு இல்லாமல் ஒரு இணைப்பு பண்ணால் அதுக்கு நாம் கர்க்கஷம் சொல்லுவோம். இந்த இசைன்னா நாம் ஏதோ சாஸ்திரத்தமாக கற்றுட்டு கூட பண்ணிக்கலாம், இல்லை சும்மாவே இப்படி இப்படி பண்ணிக்கலாம். நீங்கள் சாஸ்திரத்தமாக பண்ணுறீங்க, நான் சும்மா ஏதோ அடிச்சுக்குவேன். ஒரு பறவையும் இசை பண்ணலாம். பூச்சி, புழு பூச்சி பிரமாதமான இசை பண்ணுது. இது எனக்கு ரொம்ப ஆழமான அனுபவம் என் வாழ்க்கையில். நான் மாதக்கணக்கில் காட்டில் இருந்துட்டேன் ஒரு முதல்ல ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இது ரொம்ப மனிதருக்கு இந்த அனுபவம் கிடையாது. நீங்கள் சும்மா போய் காட்டில் உட்காந்திங்கன்னா காட்டுன்னா ரொம்ப அமைதின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, நைட்டு முழுக்கமாக ஆர்கெஸ்ட்ரா நடக்குது. இவர் நிறுத்தினா அவர் நடத்துகிறாங்க, அவர் நிறுத்தினா இவர் நடத்துகிறாங்க, தவளை நடத்துகிறாங்க, பூச்சி நடக்குது, இன்னொன்று நடக்குது. இப்படி இசைன்றது பலவிதமாக நடக்குது. ரொம்ப எளிமையான சூழ்நிலை 4 பேர் நடந்திருக்கிறாங்க. அதே கவனித்து பார்த்தா அதுலேயும் ஒன்று இருக்குது. ஒரு ரிதம்ன்றது ஒரு இதுன்றது எல்லாத்துலையும் இருக்குது. எதுக்கு ஒரு மனிதனுக்கு இது இவ்வளோ முக்கியமாக இருக்குதுன்னா, இது பல நிலையில் நாம் பார்க்க முடியும். படைத்தல்ன்றது எது அசைவில்லாமல் இருந்ததோ அது அசைவுக்கு வந்தப்போ ஒரு அதிர்வாக தான் ஆரம்பித்தது. இப்போது நவீன விஞ்ஞானத்தில் பூரா பிரபஞ்சமே அதிர்வுகளை ஒரு சங்கமம்னு சொல்கிறாங்க. பொருளன்ற தன்மை இல்லை, எல்லாமே சக்தி அதிர்வு தானே விஞ்ஞானத்தில் இப்போ ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. அப்படின்னா எதுக்கு நான் சொல்லிக்கிறேனோ, இது ஒரு விதமான அதிர்வு தான். இது ஒரு இனிப்பான அதிர்வை நாம் பண்ணிக்க முடியும், இல்லை ஒரு அசிங்கமான அதிர்வை பண்ணிக்க முடியும். இவ்வளோதான் மனிதன். இனிப்பான அதிர்வை பண்ணால் அழகான மனிதனாக வாழ்வான். தாறுமாறான ஒரு அதிர்வாக பண்ணால் எல்லாமே பதற்றம், எல்லாமே பிரச்சனை. இதனால் இந்த இனிப்பான அதிர்வுகள் நமக்கு வந்தப்போ அது கூட ஒரு இணைஞ்சு போகிறது மனிதனுடைய மனநிலைக்கு, உடல் நிலைக்கு, சக்தி நிலைக்கு, உள்நிலைக்கு எல்லாத்துக்கும் தொடர மாதிரி பலவிதமான இசை இருக்குது. இது என்னுடைய வாழ்க்கையில் இது ரொம்ப ஆழமான ஒரு அனுபவம். எனக்கு சின்னதில் நாம் வளரப்போ நாம் எல்லாம் வெஸ்டர்ன் music தான். எங்கள் அப்பா அம்மா ஒரே கர்நாடக மியூசிக்கு. அவருக்கு மதுரை மணி ஐயர்னா ரொம்ப பிடிக்கும் அந்த காலத்தில். நமக்கு மதுரை மணி ஐயர்னா நாம் வீடு விட்டுட்டு ஓடிடுவோம்.
அவர் அந்த தெய்வத்துக்காக பண்ணவர் அவர்.
அவர் பாடினா நம்மளால் தாங்க முடியாது.
நிச்சயமாக வாஸ்தவம். அவருக்கெல்லாம் நிறைய நான் வாசிச்சிருக்கேன்.
நமக்கு பீட்டில்ஸு, நமக்கு ரோலிங் ஸ்டோனு வேணும். நமக்கு music போட்டால் எப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் நான் எப்போ தியானம் பண்ண ஆரம்பித்தேன், தியானன்ற தன்மை வந்துருச்சு. தெரியாமையே கிளாசிக்கல் மியூசிக்குன்னா காது நிற்குது, அப்படி கேட்டுக்கணுன்ற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த வெஸ்டர்ன் மியூசிக்கெல்லாம் என்ன கேட்கவே முடியல. அதில் எல்லாமே புரிய ஆரம்பிச்சிச்சு எனக்கு, எப்படி சத்தம் எதில் ஒரு இது இல்லாமல் போகுது. உடல் ஆடுது கொஞ்சம், ஆனால் அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அதில். இது கவனித்து கேட்டால் ரொம்ப ஆழமாக போகுதுன்றது என் அனுபவத்தில் நல்லா வந்துருச்சு. இப்போ தானே நம்ம எக்ஸா music ஃபெஸ்டிவலில் மதுரை மணி ஐயருடைய மச்சன் டிவி சங்கர் நாராயண் அவர் வந்திருந்தாங்க, ரொம்ப அழகாக பாடினாங்க.
சங்கரநாராயணன் ஆ
அவர் வந்தப்போ எனக்கு இந்த ஞாபகம் வந்துருச்சு, மதுரை மணி ஐயர் சிஷ்யரன்னு அவர் சொன்னாங்க. அப்போ நான் மதுரை மணி ஐயர்னா நாம் ஓடுவோம் முதல்ல. தியானத்தன்மை வந்தப்போ காது அங்கேயே இழுத்து போகுது. இதனால இசைன்றது பல நிலையில் இருக்குது. உடல் சமாதானத்துக்கு ஒரு விதமான இசை இருக்குது, மன சமாதானத்துக்கு ஒரு இசை இருக்குது. இந்த மாதிரி உணர்ச்சிக்காக இப்போ ஏதோ சினிமா பாட்டெல்லாம் இருக்குது, கண்ணே கலமானன் எல்லாமே உணர்ச்சிக்காக ஒன்று இருக்குது. அதே விதமாக நம்ம உயிர் சக்தி ஒரு இனிப்பான நிலை கொண்டு வர்றதுக்கு ஒரு மாதிரி இசை இருக்குது. நம்ம உள்ளம் தொடுறதுக்கு கூட ஒரு இசை இருக்குது. ஆனால் இந்த இசைன்றது சத்தத்துடைய ரூபம். நாம் அழகாக பண்ணோம். இப்போ மண் எடுத்து நாம் இந்த உடலாக பண்ணோம். இதே விதமாக இது ஒரு இதே சத்தம்தான், அதை நாம் பல விதமாக பண்ணோம் அழகாக. அது எந்த அளவுக்கு நாம் கூர்மையாக பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரிக்ஷன் இல்லாமல் அதுக்குள்ளே உருவாக்குறோமோ, அந்த அளவுக்கு அது நம்ம உள்ளே நுழைஞ்சு போகுது. இது நவீன விஞ்ஞானத்தில் இந்த மாதிரி சொல்லி வந்தாங்க, எல்லாமே அதிர்வு அணி. எங்கெங்கே அதிர்வு இருக்குதோ அங்கே எல்லாமே கட்டாயமாக சத்தம் இருக்கும். இதுக்கு நாம் அநாதி காலத்துலேருந்து யோக கலாச்சாரத்தில் என்ன சொல்லி வந்திருக்கிறோன்னா, எல்லாமே சிவமாக இருந்தது. சிவான்னா ஒன்றும் இல்லாதது, சிவா அன்னா எது இல்லாததோ அது சிவ. ஒன்றும் இல்லாமல் இருந்தது. முதல் அதிர்வு வந்தது. அதிர்வு வந்தோட படைத்தல் ஆரம்பிச்சிடுச்சு. அதனால சிவனுக்கு முதலாவது ரூபம் என்னன்னா ருத்ர. சத்தம் பண்ணுறான், கத்துக்கிறான், போ அண்ணா.
கோபம்.
கோவம் ஒன்றும் இல்லை, நாம் அப்படி நினச்சிக்கிறோம். கோவம் இல்லாதது எல்லாமே மனிதனுடைய மனத்தில் தான். அமைதியாக ஒன்றும் இல்லாமல் இருந்து சத்தம், சத்தம் வந்தோட அதிர்வு, அதிர்வு வந்தோட படைத்தல். அந்த ஒரு சும்மா ஒரு ஆர்ப்பாட்டமான ஒரு சத்தத்திலேருந்து பலவிதமான சத்தங்கள் வந்துடுச்சு. அப்படின்னா பலவிதமான அதிர்வுகள் வந்துடுச்சு. பலவிதமான அதிர்வுகள் வந்துடுச்சுன்னா பலவிதமான உருவங்கள் வந்துடுச்சு. இதுதான் படைத்தல். இதனால படைத்தலுக்கு சத்தத்துக்கு ரொம்ப அடிப்படையான ஒரு தொடர்பு இருக்குது. எப்போ நாம் இந்த சத்தங்கள் நல்ல ஒரு அழகான நிலையில் இணைஞ்சிக்கிறது எப்படி நாம் புரிஞ்சுக்கிறோமோ, அப்போ நமக்கு தெரியாமையே படைத்தலுக்குள்ளே நமக்கு ஒரு இணைஞ்சு போகிற ஒரு தன்மை இருக்குது. இதனால தான் மனிதன் எப்படியே இருந்தாலும் சரி, அவனுக்கு ஏதோ ஒரு விதமான இசை பிடிக்கும். நீங்கள் ஒரு மனிதன் கவனித்து பார்த்தா அவன் ஒன்றும் வாய்த்திருக்க தேவையில்லை. நான் ஒரு மனிதன் கவனித்து பார்த்தா இவனுக்கு எந்த மாதிரி இசை பிடிக்கும்னு எனக்கு நான் சொல்லிடுவேன். அவனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டாக எந்த மாதிரி இசையை நாம் போடணும்னு கூட சொல்லிட முடியும்.
சதஞ்சித முதஞ்சித நிகுஞ்சித பதம் ஜல ஜலஞ்சலித மஞ்சு கடகம் பதஞ்சலி திரிகஞ்சன மனஞ்சன மசஞ்சன பதம் ஜனன பஞ்சன கரம் கதம்பருசிமம் பரவ சம்பர மம புதக தம்பக விடம்பக கடம் சிதம்புதி மணிம்புத ஹிருதம்புஜரவிம் பர சிதம்பர நடம் ஹிருதி பஜ சிதம்பர நடம் ஹிருதி பஜ சிதம்பர நடம் ஹிருதி பஜ சிதம்பர நடம் ஹிருதி பஜ.